தேவாரம் திருக்கடவூர் வீரட்டம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பொடியார் மேனியனே புரிநூலொரு பார்ப்பொருந்த வடியார் மூவிலைவேல் வளர்கங்கையின் மங்கையொடும் கடியார் கொன்றையனே கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் அடிகேள் என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. அடிகேள் என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. பொடியார் மேனியனே. பிறையாரும் சடையாய் பிரமன் தலையீர் பலிகொள் மறையார் வானவனே மறையின் பொருள் ஆனவனே. பிறையாரும் சடையாய் பிரமன் தலை பலிகொள் மறையார் வானவனே மறையின் பொருள் ஆனவனே. கரையாரும் மிடற்றாய் கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் கரையாரும் மிடற்றாய் கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் இறைவா என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. இறைவா என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. அன்றாலின் நிழற்கீழ் அறம் நால்வர் கருள் புரிந்து கொன்றாய் காலனுயிர் கொடுத்தாய் மறையோனுக்குமான் கன்றாரும் கரவா கடவூர் திருவீரட்டத்துள் என்றாதை பெருமான் எனக்கார் துணை நீயல்லதே. என்றாதை பெருமான் எனக்கார் துணை நீயல்லதே. அன்றாலின் நிழற்கீழ் போராரும் கரியின் உரி போர்த்து புன்மேனியின் மேல் போராரும் கரியின் உரி போர்த்து பொன்மேனியின் மேல் வாராரும் முலையாள் ஒரு பாகம் மகிழ்ந்தவனே.
காராரும் மிடற்றாய் கடவூர் தன்னுள் வீரட்டம் தாராய் என்னமுதே என காத்துணை நீயல்லதே. காராரும் மிடற்றாய் கடவூர் தன்னுள் வீரட்டனாம் தாராய் என்னமுதே என காத்துணை நீயல்லதே. மையார் கண்டத்தினாய் மதமாவுரி போர்த்தவனே பொய்யாதென்னுயிருள் புகுந்தாய் இன்னம் போந்தறியா கையார் ஆடரவா கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் ஐயா என்னமுதே என காத்துணை நீயல்லதே. மையார் கண்டத்தினாய் மதமாவுரி போர்த்தவனே பொய்யாதென்னுயிருள் புகுந்தாய் இன்னம் போந்தறியா கையாராடரவா கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் ஐயா என்னமுதே என காத்துணை நீயல்லதே. மையார் கண்டத்தினாய். மண்ணீர் தீ வெளிக்கால் வரும் பூதங்கள் ஆகி மற்றும் பெண்ணோடானலியாய் பிறவாவுரு ஆனவனே. கண்ணாரும் மணியே கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் அண்ணா என்னமுதே என காத்துணை நீயல்லதே. மண்ணீர் தீ வெளிக்கால் வரும் பூதங்கள் ஆகி மற்றும் பெண்ணோடானலியாய் பிறவாவுரு ஆனவனே. கண்ணாரும் மணியே கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் அண்ணா என்னமுதே என காத்துணை நீயல்லதே. மண்ணீர் தீ வெளிக்கால். எரியார் புன்சடைமேல் இளநாகம் அணிந்தவனே நரியாரும் சுடலை நகுவெண்தலை கொண்டவனே. எரியார் புன்சடைமேல் இளநாகம் அணிந்தவனே நரியாரும் சுடலை நகுவெண்தலை கொண்டவனே.
கரியார் ஈருரியாய் கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் அரியாய் என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. கரியார் ஈருரியாய் கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் அரியாய் என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. எரியார் புன்சடை மேல் வேறா உன்னடியேன் விளங்கும் குழை காதுடையாய் தேரேன் உன்னையல்லார் சிவனே என் செழுஞ்சுடரே. வேறா உன்னடியேன் விளங்கும் குழை காதுடையாய் தேரேன் உன்னையல்லார் சிவனே என் செழுஞ்சுடரே. காரார் வெண் மருப்பா கடவூர் திருவீரட்டத்துள் ஆரார் செஞ்சடையார் எனக்கார் துணை நீயல்லதே. காரார் வெண் மருப்பா கடவூர் திருவீரட்டத்துள் ஆரார் செஞ்சடையார் எனக்கார் துணை நீயல்லதே. வேறா உன்னடியேன். அயனோடன்றறியும் அடியும் முடி காண்பரிய பயனே எம் பரனே பரமாய பரஞ்சுடரே. அயனோடன்றறியும் அடியும் முடி காண்பரிய பயனே எம் பரனே பரமாய பரஞ்சுடரே. கயமாறுஞ் சடையாய் கடவூர் திருவீரட்டத்துள் அயனே என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. கயமாறும் சடையாய் கடவூர் திருவீரட்டத்துள் அயனே என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. அயனோடன்றறியும். காராரும் பொழில் சூழ் கடவூர் திருவீரட்டத்துள் ஏராரும் இறையை துணையாயெழில் நாவலர்கோன் காராரும் பொழில் சூழ் கடவூர் திருவீரட்டத்துள் ஏராரும் இறையை துணையாயெழி நாவலர்கோன் ஆரூரன் அடியான் அடி தொண்டன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்த வல்லார் பரலோகத்திருப்பாரே. ஆரூரன் அடியான் அடி தொண்டன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்த வல்லார் பரலோகத்தில் இருப்பாரே. காராரும் பொழில் சூழ். திருச்சிற்றம்பலம்.